Hi all, welcome to my channel S H S Vibes and Footprints. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Divine Vibe one. நம்ம இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னாக்கா, இது நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இருக்கிற ஒரு கோவில். இது இது வந்து இந்த பெருமாள் பேர் ஸ்ரீனிவாச பெருமாள். இங்க தாயாருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறா இங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க இந்த கோவில்ல ஒரு அதிசயம் இன்னைக்கும் நடக்கிறது. அதை நான் எண்டில சொல்றேன். நானு நாகதோஷம் சர்பதோஷம் இருக்கிறவா இந்த கோவிலுக்கு வந்தா அது நிவர்த்தி ஆகுதுங்கிறா. கரியர் குரோத், அப்புறம் திருமணம் ஆஹ் கொஞ்சம் டிலே ஆகுது, குழந்தை கொஞ்சம் டிலே ஆகுது அப்படிங்கிறவாளும் இங்க வந்து வேண்டிண்டாக்கா அது நிறைவேறுதுன்னு அந்த மாமா என்கிட்ட சொன்னான். சோ அவள்லாம் வந்து இங்க வேண்டிக்கலாம். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க போனேன். அந்த மாமா சொன்ன இன்ஃபர்மேஷனை கேட்கும்போது எனக்கு நிஜமாவே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துடுது எனக்கு, ஆஹ் கிடைச்சது எனக்கு. எப்படின்னாக்கா இது எனக்கு அதிசயமா இருந்தது எனக்கு. ஏன்னாக்கா எல்லா கோவில்லுமே கருடாழ்வார் வந்து பெருமாளுக்கு கொஞ்சம் கீழே தான் இருப்பார். ஆனா இந்த கோவில்ல தான் கருடாழ்வார் பெருமாளுக்கு ஈக்குவலா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஈக்குவலா அவருக்கு வந்து அந்த இடம் கொடுத்திருக்கா இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம இந்த தாயார் பேர் நாச்சியார் தாய் தாயார். இந்த நாச்சியார் உங்களுக்கு இப்போவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த கோவில் நாச்சியார் கோவில் தான். இது கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. சப்போஸ் இன்கேஸ் இங்க கும்பகோணம் இன்னும் அருண் கும்பகோணம் ஏதாவது டூர் அடிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, மஸ்ட் விசிட். ஓகே, அது என்ன அதிசயம்னாக்கா, இங்க இருக்கிற கல்கருடன் வந்து பெருமாளை ஏழை பண்ணும்போது பிரம்மோற்சவத்தும் போது முதல் ஸ்டார்டிங்ல நாலு பேர் தான் தூக்கிட்டு வெளியில வருவா. அதுக்கப்புறம் அந்த கல்கருடன் கொஞ்சம் வெயிட் அதிகமாகுமா. அதுக்கப்புறம் அந்த கல்கருடனுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால எட்டு பேர், திரும்பி இன்னொரு நாலு பேர் சேர்ந்து எட்டு பேர் தூக்குவாளாம். அதுக்கப்புறம் பதினாறு பேர், அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆயிட்டே போய் அறுபத்தி நாலு பேர் தூக்குவாளாம். திரும்பி உள்ள வரும்போது பெருமாளை எல்லாம் ஏழை பண்ணிட்டு வெளியில ஏழை பண்ணிட்டு உள்ள வரும்போது அந்த அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பதினா அப்படி கம் கம்மியாயிட்டு திரும்பி நாலு பேர் தான் உள்ள கொண்டு வந்து வைப்பாளாம். சோ இந்த இந்த அதிசயம் இன்னைக்கும் நடக்கிறது அந்த மாமா சொன்னா. அந்த மாமா பட்டாச்சாரிய மாமாவோடைய வாய்ஸ் ரெக்கார்டிங்கை நான் இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அவர் இந்த கோவிலை பத்தி ஃபுல் இன்ஃபர்மேஷன், பெருமாளை பத்தி, இவர் எப்பவுமே கல்யாண கோலத்துலதான் இருப்பாளாம். அந்த கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வந்தாங்கிறதும் இன்ஃபர்மேஷனையும் அந்த மாமா கொடுத்திருக்கார். இந்த கருடனை பத்தின இன்ஃபர்மேஷனும் அவரே கொடுத்திருக்கார். அந்த வாய்ஸ் நோட்டை கேளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கருடனோடைய ஒரு சின்ன ஸ்லோகம் அதையும் நான் இந்த வீடியோ எண்டில் நான் வந்து கொடுக்குறேன். அதை டெய்லி சொல்றவாளுக்கு அந்த பயம் இருக்காது. நாக சர்ப தோஷம் இருக்கிறவாளும் அது நிவர்த்தி ஆகுமா இந்த கோவிலுக்கு வந்தாக்கா. அவளும் இந்த ஸ்லோகத்தை வந்து டெய்லி சொல்லலாம்னு அந்த மாமா சொன்னான். ஸோ அதனால வந்து நீங்க அதை வந்து பாருங்க. ஆஹ் அதுக்கப்புறம் I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் போகாதவா போயிட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So for more divine vibes, please do subscribe to my channel S H S Vibes and Footprints. Thank you. Audio நான் இப்போ ப்ளே பண்றேன், கேட்டுக்கோ கேளுங்க. Thanks.
ஸ்ரீனிவாச பெருமாள்னு பேர், வாசுதேவன்னு பேர், பரிபூர்ணன்னு பேர், நம்பின்னு பேர். திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரிய பெருமாள். ரெண்டே கை தான் சுவாமிக்கு, நாலு கை கிடையாது. மனுஷ அவதார சங்கு சக்கரம். ஆச்சாரியன்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரம் பாடியிருக்கார். ஆச்சாரியன்கிறதுனால நூறு பாடல். தேன் கொண்ட சாரர் திருவேங்கடத்தானை நான் சென்னு நாடி நரையூரில் கண்டேனேன்னு இங்கே திருப்பதி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் தரிசனம் பண்ணதாக பாசுரம். திருப்பதி சுவாமிக்குள்ள அழகு இருக்குங்கிறத வர்ணிக்கிறார். என்னுடைய ஆச்சாரியனே எனக்கு இங்கே திருப்பதி பெருமாளாக காட்சி கொடுத்தாருங்கிறார். மேதாவி மகரிஷி தபஸ் பண்ணி தபசுக்கு இணங்கி இங்கே ஸ்ரீதேவியா வஞ்சுளவள்ளி நாச்சியார் அவதாரம். இங்கே ஸ்ரீதேவி உப்பிலியப்பன் கோவிலில் பூமி தேவி, ஸ்ரீவில்லிபுத்தூரில் நீலாதேவின்னு மூணு இடத்துல தாயார் சன்னதி தனியாக கிடையாது, கல்யாண கோலத்தில் இருப்பார். அதுவும் இல்லாமல் அந்த ரெண்டு இடத்தோட தாயாருக்கு தனிப்பெருமைங்கிறது இங்கே தான், பாக்கி இடத்துல கிடையாது. தாயார் சொல்படி பெருமாள் கேட்கறதுனால நாச்சியார் கோயில்னு பேர். கல்யாணத்துக்கு வந்ததாக அஞ்சு பெருமாள்: பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், பலராமன், பிரம்மா. உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள், வஞ்சுளவள்ளி நாச்சியார் கல்யாண கோலம். ஒரே சன்னதி. கோ செங்கனான்னு சோழ மகாராஜாவால் கட்டப்பட்ட கோயில். எழுபது சிவன் கோயிலை கட்டிட்டு எழுபத்தோராவது கோயிலாக விஷ்ணு கோயிலை கட்டினது ஐதீகம். மணிமாட கோயிலாக இருக்குது. சுகந்தகிரி கஷேத்திரம், திருநறையூர், நாச்சியார் கோயில்னு இந்த மூணு பேர் உண்டு இந்த ஊருக்கு. தாயாரும் பெருமாளும் ஒரே சன்னதி, கல்யாண கோலத்தில் இருக்கார். தாயார் சொல்படி பெருமாள் கேட்கறதுனால நாச்சியார் கோயில்னு பேர். இங்கேருந்து பார்க்கும்போதே தாயார் சென்டராகவும் பெருமாள் ஓரத்தில் நின்று காட்சி கொடுக்கிறார். ஒரே சன்னதி தான், தாயாரும் பெருமாளும் பிரியறதே கிடையாது. கல்யாண கோலமான தரிசனம். தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து வச்சவர் கல்கருட பகவான். கல்லால கருட வாகனம் உலகத்தில் கிடையாது, இங்கே வாகனம். ஆறு கால பூஜையோட இருக்கார். பிரார்த்தனைகள்லாம் இவருக்கு தான். மார்கழி பங்குனியில் இவரை வெளியில் தூக்கும் போது முதல்ல நாலு பேர், அப்புறம் எட்டு, வாரையை சேர்த்து பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலுன்னு போக போக வெயிட் அதிகமாகும். உள்ளே வரும்போது அறுபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு, நாலு பேருக்கு சன்னதி உள்ளார் ஒருவர். கல்லால் வாகனம் உலகத்தில் கிடையாது, இங்கே தான் வாகனமாக இருக்க. நம்ம எதிர்பார்க்கிற கருட சேவை இப்போ டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த வருஷம் சுவாமி புறப்பாடு. அடுத்தது மார்ச் மாதம் புறப்பாடு இருக்குது. ரொம்ப விசேஷமாக இருக்கும். பிரார்த்தனா மூர்த்தி ஒம்பது பாம்பு இருக்குது. கிரீடத்தில் காதில் ரெண்டு, தோலில் ஒன்று, மார்பில் ரெண்டு, கையில் இடுப்பில் கத்தியிலன்னு ஒம்பது பாம்போடு இருக்கிறதுனால நவக்கிரக தோஷங்களை பூர்த்தி பண்ணார். முக்கியம் கருட பகவான்.